இந்த பரந்த இந்திய தேசத்தில் மர்மங்களுக்கு பஞ்சமே இல்லை. மலைகளில் வாழும் ஏதி முதல் கடலுக்குள் மறைந்திருக்கும் நகரங்கள் வரை கதைகள் நீண்டு கொண்டே செல்கின்றன. ஆனால் சில சம்பவங்கள் மட்டும் நம் அறிவுக்கு எட்டாத, நம்மை ஆழமாக பயமுறுத்தும் மர்மங்களாகவே நிலைத்து விடுகின்றன. இப்போது நீங்கள் கேட்கப் போவது இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தின் பரேலி மாவட்டத்தில் நடந்து இன்று வரை முடிவுக்கான பதிலைப் பெறாத ஒரு உண்மைச் சம்பவம் என்று சொல்லப்படும் ஒரு கதை. இது ஒரு பெண்ணின் கதை அல்லது அவளது நிழலின் கதை. வாங்க, அது என்னன்னு பாப்போம். நான் உங்கள் ஜாஸ்மின். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. பரேலி மாவட்டம் ஹபீப் நகர் கிராமம். அமைதியான, தன் உலகத்தில் தனித்து இயங்கும் ஒரு சிறிய கிராமம். இரண்டு ஆயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம். கோடை காலத்தின் ஆரம்பம். இரவுகள் மெதுவாக வெப்பமடையத் தொடங்கியிருந்தன. நேரம் இரவு ஒன்பது மணி. கிராமத்தின் ஒதுக்குப்புறத்தில் ஒரு சிறிய வீட்டில் வசித்தவர் பார்வதி தேவி. வயது முப்பத்தைந்து. இரண்டு பிள்ளைகளுக்குத் தாய், அன்பான கணவனைக் கொண்ட ஒரு நடுத்தரக் குடும்பப் பெண். அன்றாட வேலைகளை முடித்துவிட்டு முற்றத்தில் இருந்த குழாயில் பாத்திரங்களைக் கழுவச் சென்றார். அதுவே அவரை கடைசியாக உயிருடன் பார்த்த தருணம். நேரம் செல்லச் செல்ல அவர் வீடு திரும்பாதது குடும்பத்தினருக்கு பதற்றத்தை ஏற்படுத்தியது. கணவன் ஊர் முழுவதும் தேடினான். அக்கம்பக்கத்தினர் விழித்துக் கொண்டு தேடத் தொடங்கினர். ஆனால் பார்வதி தேவி காற்றோடு காற்றாக கரைந்து போயிருந்தார். மூன்று நாட்கள் அந்த கிராமமே தூங்கவில்லை. ஒவ்வொரு வீடும், ஒவ்வொரு வயல்வெளியும், ஒவ்வொரு கோயிலும் சல்லடை போட்டுத் தேடப்பட்டது. இறுதியில் கிராமத்தின் எல்லையில் இருந்த பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்படாத ஒரு பாழடைந்த கிணற்றின் அருகே அவளது காலணிகள் மட்டும் தனிமையில் கிடந்தன. கிணற்றுக்குள் பார்த்தபோது ஆழமான இருளைத் தவிர வேறெதுவும் தெரியவில்லை. பரேலி மாவட்ட காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் எந்த சாட்சியங்களும் இல்லை. அந்த காலகட்டத்தில் கிராமங்களில் சிசிடிவி என்பது நினைத்துக்கூட பார்க்க முடியாத ஒன்று. விசாரணை தொடங்கிய இடத்திலேயே முடிந்து போனது. பார்வதி தேவியின் காணாமல் போதல் ஒரு மர்மத்தின் முதல் அத்தியாயமாக பதிவானது. சம்பவம் நடந்து சுமார் ஒரு வாரம் கடந்திருந்தது. ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு கிராமமே மெல்ல மெல்ல உறக்கத்திற்கு தயாராகிக் கொண்டிருந்தது. அப்போது பார்வதியின் வீட்டில் ஒரு விசித்திரமான நிகழ்வு அரங்கேறியது. மின்சாரம் திடீரென வந்து போக, மூலையில் தூசி படிந்து அணைத்து வைக்கப்பட்டிருந்த பழைய கருப்பு வெள்ளை தொலைக்காட்சி தானாகவே உயிர் பெற்றது.
திரையில் ஒரு தெளிவற்ற உருவம் தோன்றியது. அது மெதுவாகத் தெளிவடைந்து ஒரு பெண்ணின் முகத்தைக் காட்டியது. அது பார்வதி தேவியின் முகம். ஆனால் அந்த முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. கண்கள் சூனியத்தை வெறித்துப் பார்த்தன. எந்த ஒரு தொலைக்காட்சி நிலையத்திலிருந்தும் அந்த ஒளிபரப்பு வரவில்லை. எந்த வீடியோவும் ஓடவில்லை. ஆனாலும் வீட்டில் இருந்தவர்களும் சத்தம் கேட்டு ஓடி வந்த அண்டை வீட்டாரும் அந்த திகிலூட்டும் காட்சியைக் கண்டனர். சில நொடிகள் நீடித்த அந்த உருவம் தொலைக்காட்சி அணைந்ததுடன் மறைந்து போனது. அதிர்ச்சி விலகுவதற்குள் அதேபோன்ற சம்பவம் கிராமத்தின் வேறு மூன்று வீடுகளில் நிகழ்ந்ததாகச் செய்தி பரவியது. மக்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். கிராமத்தின் பெரியவர்கள் ஒன்று கூடிப் பேசினார்கள். இது ஆத்மாவின் வேலை. பார்வதியின் ஆத்மா எதையோ சொல்லத் துடிக்கிறது. அது தனக்கு நடந்த அநீதிக்குப் பதிலைத் தேடி அலைகிறது என்றனர் அச்சத்துடன். மே மாதம் முதல் வாரம். கிராமத்தில் பதற்றம் ஒரு தீயைப் போல பரவியிருந்தது. இரவுகள் நீண்டதாகவும் பயங்கரமானதாகவும் இருந்தது. பார்வதி தேவியின் ஆறு வயது மகள் அன்று இரவு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது பேச ஆரம்பித்தாள். ஆனால் அது அவளது மழலை குரல் அல்ல. அது அவளது தாய் பார்வதியின் குரல். கனத்த சோகம் நிறைந்த அந்த குரலில் அவள் சொன்ன வார்த்தைகள் சுற்றியிருந்தவர்களை நடுங்க வைத்தன. நான் சத்தம் கேட்டேன். யாரோ என் பெயரை கூப்பிட்டார்கள். பின்னாடி திரும்பினேன். திடீரென ஒரு உருவம் என் முன்னால் நின்றது. அதன் முகமில்லை. அது ஒரு நிழல். நான் பயந்து ஓட முயன்றேன். கீழே விழுந்தேன். அந்த நிழல் என்னை இழுத்துச் சென்றது. இருட்டிற்குள், ஆழமான இருட்டிற்குள். குழந்தையின் வாயிலிருந்து வந்த இந்த வார்த்தைகள் வெறும் தூக்கத்தின் உளறலாகத் தெரியவில்லை. அது ஒரு மரண வாக்குமூலம் போல ஒலித்தது. மக்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். ஊர் பஞ்சாயத்து உடனடியாக கூட்டப்பட்டு கிராமத்தின் எல்லையில் உள்ள காளி கோயிலில் சிறப்பு பூஜைகளும் யாகங்களும் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அமாவாசை இரவு. கிராமம் முழுவதும் ஒருவித அமானுஷ்ய அமைதி நிலவியது. இரவு சுமார் பத்து மணியளவில் அந்த பாழடைந்த கிணற்றிலிருந்து விசித்திரமான ஒலிகள் வருவதாக வதந்தி பரவியது. அழுகை போன்றும் முனகல் போன்றும் அந்த சத்தம் இருந்ததாக கூறப்பட்டது. தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு இரண்டு இளைஞர்கள் டார்ச் லைட்டுடன் அந்த பகுதிக்குச் சென்றனர். அவர்கள் கண்ட காட்சி அவர்களை வாழ்நாள் முழுவதும் துரத்தும் ஒரு கொடூரமான நினைவாக மாறியது. பார்வதி தேவி அந்த கிணற்றின் சுவரை பிடித்துக் கொண்டு மெதுவாக வெளியே வருவது போல ஒரு தோற்றம். அவளது உடல் மெலிந்து ஆடைகள் கிழிந்து போயிருந்தன. முகம் வெளிறிப் போயிருந்தது. ஆனால் எல்லாவற்றையும் விட கொடூரமாக அவளது கண்கள் இருக்க வேண்டிய இடத்தில் ஆழமான குழிகள் மட்டுமே இருந்தன.
அந்த இளைஞர்களின் அலறல் சத்தம் கேட்டு ஊரே அங்கு கூடியது. ஆனால் அவர்கள் வந்தபோது அங்கு யாரும் இல்லை. அந்த நிகழ்விற்குப் பிறகு காவல்துறை அந்த இடத்தை சுற்றி வேலி அமைத்து பொதுமக்கள் செல்லத் தடை விதித்தது. இந்த விசித்திரமான சம்பவங்களின் தொடர்ச்சி மாநில அளவில் கவனத்தை ஈர்த்தது. லக்னோவிலிருந்து உளவுத்துறை மற்றும் அமானுஷ்ய நிகழ்வுகளை ஆராயும் ஒரு சிறப்பு புலனாய்வுக் குழு ஹபீப் நகருக்கு அனுப்பப்பட்டது. கிணற்றை ஆராய்ந்த அந்த குழுவினர் உள்ளே ஒரு ரகசிய சுரங்கப்பாதை இருப்பதற்கான தடயங்கள் இருப்பதாக அறிக்கை அளித்தனர். அது பழங்காலத்தில் கட்டப்பட்ட ஒரு ரகசிய அமைப்பாக இருக்கலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் அந்த குழுவினரின் முழுமையான அறிக்கை ஒருபோதும் பொதுவெளியில் வெளியிடப்படவில்லை. மீடியா உட்பட அனைவரும் அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். அடுத்த சில நாட்களில் பார்வதி தேவியின் குடும்பம் இரவோடு இரவாக அந்த கிராமத்தை விட்டு வெளியேறியது. அவர்கள் எங்கு சென்றார்கள், என்ன ஆனார்கள் என்பது இன்று வரை யாருக்கும் தெரியாது. அரசு அவர்களை வேறு ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்றதாக ஒரு சாராரும், அவர்களும் அந்த மர்மத்தால் பாதிக்கப்பட்டு எங்கோ சென்றுவிட்டதாக மற்றொரு சாராரும் பேசிக்கொண்டனர். இன்று வரை ஹபீப் நகர் கிராம மக்கள் சூரியன் மறைந்த பிறகு அந்த பாழடைந்த கிணற்றின் அருகே செல்வதில்லை. அந்த பகுதி ஒரு சபிக்கப்பட்ட இடமாக கருதப்படுகிறது. இருப்பினும் இரவில் தனிமையில் அந்தச் சாலையை கடப்பவர்கள் சில சமயங்களில் கிணற்றின் அருகே ஒரு பெண்ணுருவம் நிற்பதைப் போல உணர்வதாக இன்றும் கூறுகின்றனர். அது மெல்லிய காற்றில் கரையும் ஒரு நிழலாகத் தோன்றி மறைவதாகச் சொல்கிறார்கள். பார்வதி தேவி என்ன ஆனாள்? அவளை இழுத்துச் சென்றது எது? அது மனிதனா, மிருகமா, அல்லது விளக்க முடியாத ஒரு சக்தியா? கிணற்றுக்குள்ளிருந்த சுரங்கத்தின் ரகசியம் என்ன? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்று வரை பதிலில்லை. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பார்வதி தேவி என்ற ஒரு பெண் அந்த ஊரில் வாழ்ந்தாள் என்பது மட்டுமே உண்மை. ஆனால் இன்று அங்கு இருப்பது அவளது நினைவுகளும் ஒரு விடை தெரியா நிழலும் மட்டுமே. இந்த கதை உங்கள் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தியதா? பார்வதி தேவிக்கு உண்மையில் என்ன நடந்திருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இது வெறும் கற்பனையா, அல்லது இதன் பின்னால் மறைக்கப்பட்ட உண்மைகள் இருக்குமா? உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். நிழலின் நாட்கள் போன்ற மேலும் பல மர்மமான மற்றும் திகிலூட்டும் உண்மைச் சம்பவங்களின் கதைகளைத் தெரிந்து கொள்ள எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பெல் ஐகானை அழுத்துவதன் மூலம் நாங்கள் பதிவேற்றும் ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக உங்களை வந்தடையும். உங்கள் ஆதரவே இதுபோன்ற பல மர்மங்களை வெளிக்கொணர எங்களுக்கு உத்வேகமளிக்கும். அடுத்த ஒரு திகிலூட்டும் கதையுடன் உங்களைச் சந்திக்கும் வரை இணைந்திருங்கள்.